சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போகும் Siddar சாந்தானந்த சுவாமிகள். அனைத்தையும் ஸ்ரீமன் நாராயணனே என்று அறிந்த அவரின் திருவடிகளின் தன்னை சமர்ப்பித்து சரணடைந்தவர் இச்சித்தர். இவர் சென்னையில் 1854 டிசம்பர் மாதம், அதாவது மார்கழி மாதம் மிருகசீஷம் சுக்லபட்சம் ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சீனிவாசலு நாயுடு. நேஷனல் வங்கியில் குமாஸ்தாவாக பணிபுரிந்து வந்த இவருக்கு ஒரு ஆண் ஒரு பெண் என இரு குழந்தைகள். 3 மொழிகளை அறிந்தவர். ஒரு நாள் இவர் தம் பணியில் இருந்தபோது கண்களை மூடினார். உடலை யாராலும் அசைக்க முடியவில்லை. நெற்றி முழுவதும் ஒரு பேரொளி. தம்முடைய பூர்வீகத்தை உணர்ந்தார். அந்த சமயத்தில் அங்கு வந்த வங்கியின் தலைமை அதிகாரி சித்தரை கூர்ந்து உற்று நோக்கினார். அவரை சந்தோஷமாக வேலையை விட்டு நீக்கினார். அசைவற்ற நிலையில் பேரானந்த நிலையை அடைந்த அந்த நிலைக்கு டிரான்ஸ் என்று பெயர். அதாவது தன்னை அறிய உதவும் நிலை இது. இத்தகைய தெய்வீக உணர்வுகளை காணும் நிலை கோடி பேர்களுக்குள் ஒருவருக்கு தான் அமையும். ஆத்ம சாதனையில் இது ஒரு படிநிலையாகும். தமது ஆன்மீக இறை அனுபவத்தில் இறைவனை கண்டு உணர்ந்த இச்சித்தர் ஆன்மீக சொற்பொழிவுகளில் ஈடுபட்டார். இவருடைய குரு சதானந்த சுவாமிகள் ஆவர். சித்தரின் உள்நிலையும் வெளி தோற்றமும் சாந்தமாக இருந்ததைக் கண்டு இவருடைய குரு இவருக்கு சாந்தானந்த சுவாமிகள் என்று பெயரிட்டார். எப்பொழுதும் நாராயணா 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 என்று சொல்லிக் கொண்டிருப்பது இவருடைய வழக்கம். இவர் அடிக்கடி புதுவைக்கு வருவது உண்டு. அப்படி வரும்போது அங்கே வைசியாள் வீதியில் தங்குவது உண்டு. யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் உபனிஷத்துகளை படியுங்கள், கீதையை படியுங்கள் என்பார். சென்னையிலும் புதுவையிலும் இவருக்கு சிஷ்யர்கள் பலர் இருந்தனர். தம் காலம் நெருங்குவதை ஸ்ரீமன் நாராயணன் மூலம் அறிந்த இவர் தம் அந்தரங்க சீடர்களுக்கு தம் தியான சக்தியின் மூலமாக செய்தி அனுப்பினார். தாம் மறைந்தவுடன் தனது திருமேனியை புதுவையில் இருந்து சீர்காழி கிருஷ்ணசுவாமி செட்டியாரிடம் வைசியாள் வீதியிலிருந்த இவர் வீட்டில்தான் Siddar தங்குவார், ஒப்படைக்கும்படி கூறினார்.
அன்று இரவு 1 மணிக்கு, அதாவது 1901 ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று முக்தி அடைந்தார் சாந்தானந்த சுவாமி Siddar. இவர் சித்தி அடைந்தது சென்னையில். சித்தரின் விருப்பப்படி அவருடைய உடல் செட்டியாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. சித்தரின் jeevasamadhi அமைந்திருக்கும் இடம் புதுவையில் உள்ள எல்லைப்பிள்ளை சாவடியில் சாரதா ஸ்ருங்கேரி சிவகங்கை மடத்திற்கு மேற்கில் 100 அடி சாலையில் 21ஆம் எண்ணில் இடத்தில் மார்பிள் கிரனைட் வணிக வளாகத்தின் உட்புற மண்டபத்தில் உள்ளது. நாளை மீண்டும் இன்னொரு சித்தரை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.